எப்படி எப்படி
நாரதா,
கையிலே விழுந்து விட்டது.
உலகத்திற்கே முதல் கடவுளாக விளங்கி வரக்கூடிய அந்த எம்பெருமான் மாய கண்ணனுடைய கரங்களிலே விழுந்து விட்டதா?
எம்பெருமான் மாயக்கண்ணன்.
ஐயோ தெய்வமே! நாரதா, ஐயோ.
ஆனால் கையிலே துப்பி தம்பளமானது. ஆனால் கண்பிடித்து பார்க்கும் நேரத்தில் ஆனால் யாரோ ஒருவன் துப்பிருக்கிறானே, ஞானக்கண்ணால் யோசித்து பார்த்து கடுமையான கோபத்தோடு என்னுடைய தெய்வ முகத்தை கொஞ்சம் பாராமல் படிக்கு கையிலே தம்பிழத்தை துப்பிருக்கிறானே அப்படி என்று கொடூரமான கோபம் கொண்டு உன்னுடைய கணவனுடைய கழுத்தை அறுப்பதற்காக சக்கரத்தை அனுப்பியிருக்கிறார்.
சரி.
ஐயோ சுவாமி, மன்னா, ஐயோ சுவாமி,
இதோ வருகிற சக்கரம் வந்து கொண்டே இருக்கிறது.
அந்த ஆயனை எதிர்த்தவர்கள் இந்த அகில உலகத்தில் உலகத்திலே வாழ்வதற்கு சாத்தியமே இல்லையே. ஐயோ, அறியாத தனத்தால் தெரியாமல் என் கணவராகப்பட்டவர் எச்சில் தாம்பூலம் அவருடைய கரங்களே துப்பி விட்டார்.
என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் தேவனே.
என்னுடைய கணவனுடைய உயிரானது போக போகிறதா தெய்வமே?
இதோ வந்து கொண்டிருக்கிறது.
ஐயோ சுவாமி,
இந்த கண்ட விஷயத்தை எச்சரிக்கைப்படுத்திவிட்டு போகலாம் என்றுதான் வந்தேன்.
சுவாமி,
சொல்லிவிட்டேன். போய் வரட்டுவா?
நாரத முனிவரே,
சுவாமி, சற்று பொறுமை
பார்த்து நடந்து
நாரத
பொறுமை
கொள்ளுங்க.
முனிவரே,
சுவாமி. நாங்களோ அறியாத தனத்தால் தெரியாமல் ஒரு தவறு செய்து விட்டோம். இந்த பிரச்சனையை நீங்கள் தான் எங்களிடத்திலே வந்து சொன்னீங்க.
கண்ணனுடைய சக்கரமானது வந்தால் உன்னுடைய தலையா கண கண்ணனுடைய தலையானது காணாமல் படிக்கு போய்விடும்.
ஆமா
என் கணவருடைய உயிரை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா சொல்லுங்கள்.
ஆ, ஒரே அறுப்பு தான், சர்றன்னு அறுத்து போயிடும் சக்கரவாய்.
ஆமா சுவாமி,
உயிரை
ஆ
இதற்கு
தேவரே, அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ
காப்பாத்துறதுக்கு வழி இல்லையா?
ஆ சரி
எப்பேற்பட்ட தவறை செய்துவிட்டேன். என்னை தாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் ஐயா.
ஆமாம் சுவாமி.
சரி, தொடர்களுக்கு நன்றாக இருந்தாலும் அதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும்.
உண்மைதான்.
அப்படி இருக்க வரக்கூடிய வழியை சொல்லிவிட்டோம், அது போகக்கூடிய சொல்லையும் சொல்ல வேண்டும்.
ஆமா,
ஆனால் ஓர் விஷயம், அவர்களுடைய உயிரானது காப்பாற்றப்பட வேண்டுமானால் உங்களுடைய பெண்களிடத்தில் தான் இருக்கிறது.
எங்களுடைய கையாளா?
எங்க இடத்துலயா சேர்ந்து கொண்டு
இருபத்தி ஏழு பெண்களும் சேர்ந்து கொண்டு ஆடுகுந்தி மாநகரம் செல்ல வேண்டும்.
சரி.
ஆடுகுந்தி மாநகரத்திலே யாருடைய தேவியால் தெரிய வருமா? பாண்டவர் குலத்தில் பிறந்த அர்ஜுனுடைய தேவியாளாகிய ஆடுகுந்தி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய சுபத்திரை பார்க்க வேண்டும்.
பிறந்த அப்படியா?
முக்காடு போட்டு கொண்டு போக வேண்டும்.
மூணு முக்காடு போட்டுட்டு போகணுமா?
ஆஹ் அடையாளம் தெரியாமல் படிக்க இருக்க வேண்டும்.
சரி.
முதலிலே மூடி முக்காடிட்டு ஐயோ அம்மா அபயம் அம்மா அபயம் அம்மா என்று கூற வேண்டும்.
ஆமா, மாங்கலியத்தை காப்பாற்ற வேண்டும், கணவனுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும். முந்தானை பிச்சை முதல் பிச்சைக்கு காப்பாற்ற வேண்டும் என்று சீக்கிரமாக சென்று நீங்கள் தவம் செய்தீர்களானால் கண்டிப்பாக உங்களை காப்பாற்றுவார்.
ஆ.
அப்படியா?
அப்படியா?
ஏன் தெரியுமா?
அதுவரை
ஆ.
சந்திரகுலத்திலே வாக்குப்பட்டவர், சத்தியம் தவறாதவர்கள்.
ஆ. ஆ.
சந்திரகுலத்தில் வாக்குப்பட்டவனுடைய மனைவியாளாகிய சுபத்திரையானவர் சத்தியம் செய்தவாறு கண்டிப்பாக காப்பாற்றுவார்.
ஆ. ஆ. சரி.
அப்படியா நாரதா?
அதுவரை நான் எங்கு இருக்க தேவரே?
ஆ.
அம்மா
ஆ.
நாரதரே,
வாங்க, உங்களுடைய சுயரூபத்தை எல்லாம் காண்பிக்கவே கூடாது.
ஆ.
அப்படியா?
முக்காடிட்டு அடையாளம் தெரியாமல் படிக்கு அந்த பெண்ணிடத்திலே என்ன ஆபத்து என்று கேட்பார்.
சரி. ஆ,
கண்டிப்பாக என்னுடைய ஆபத்துகளை காக்க வேண்டுமானால் நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் செய்ய வேண்டியது.
ஆ.
சத்தியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அப்படியா?
பிறகு முக்காடு எடுத்துக் கொள்ளலாம்.
ஆ.
ஆகட்டும்.
என்னவென்று கேட்பார்.
ஆ.
எங்களை மாங்கேசி காப்பாற்ற வேண்டும்.
ஆ.
ஆகாய கெந்தருடைய மனைவிமார்கள் லலிதா வனிதா என்று சொல்லக்கூடிய
ஆ. ஆ.
சரி,
இந்த பெண்கள் அத்தனை பேர்களும் வந்திருக்கிறோம்.
ஆ.
உண்மைதான்.
அவர்களுடைய உயிரை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டால் போதும்.
ஆமாம். சரி நாரதா,
சத்தியம் செய்தவாறு கண்டிப்பாக உங்களை காப்பாற்றுவார்.
ஆ.
ஆகட்டும்.
இவ்வளவுதானே?
அது வரைக்கும் நீங்கள் போய்விட்டு வரும் வரைக்கும் சக்கராயி விடாது.
ஆ. ஆ.
பிறகு
இந்த கந்தர்வனை ஐயா, ஆனால் ஏழாவது மதத்தில் இருக்கக்கூடிய
ஆ. ஆ.
இருக்கக்கூடிய
பாண்டவருடைய தம்பி ஆகிய அர்ஜுனன்
ஆ.
அர்ஜுனன்
அங்கே அடைக்கலமாக நீ போய்விடும்.
அப்படியே
சரி சரி சரி.
அப்படியே செய்கிறேன்.
மன்னா,
அர்ஜுனத்தில் அடைக்கலமாகிவிட்டால் உனக்கு ஒரு ஆபத்தும் இல்லை.
ஆகட்டும் நாரதா.
ஆகட்டும் சுவாமி.
சீக்கிரமாக இப்பொழுது எங்க ஆனந்தி மாநகரம் சுபத்திரனுக்கு சத்தியமாக வாங்கி கொள்ளுங்கள்.
நாங்க இப்பொழுதுதான் சென்று வருகிறோம் ஆனகுந்திமா நகரம். ஆகட்டும்.
வருகிறோம்.
வரட்டுமா? வாய் வாருங்கள். வாடா அர்ஜுனா.